எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த பிரின்ஸ்? எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த? சோகத்தை மறந்த சந்தோஷத்தில் பறந்த, நான் சோகத்தை மறந்த சந்தோஷத்தில் பறந்த. அட நீ இல்லைன்னா பிரின்ஸ் நான் அன்னொடி இறந்தேன். எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த? யோசிச்சு சொல்லுவியா என்ன நேசிக்க டைம் இல்லையா? ஆயிரம் முறைக்குமே சொல்லியும் என் மேல லவ் இல்லையா? பிரின்ஸ் யோசிச்சு சொல்லுவியா என்ன நேசிக்க டைம் இல்லையா? ஆயிரம் முறைக்குமே சொல்லியும் என் மேல லவ் இல்லையா? ஊசி உள்ள நூல நுழைச்சு சொல்ல மாட்டியே, இதயத்துல வந்த ஆசையில் மண்ண போட்டியே, உன் அழக பார்த்து அசந்து போச்சு வெள்ள நிலவுதான். அட குழந்தை கூட பொறாமையில் பார்த்து அழுவுதான். எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த? இந்த ஜென்மத்துல உன் பதில சொல்லணும்டா, இன்றும் சேரலனா என்ன குழியில தள்ளணும்டா. இந்த ஜென்மத்துல உன் பதில சொல்லணும்டா, இன்றும் சேரலனா என்ன குழியில தள்ளணும்டா. காத்து போகாத இதயத்துல என் காதல் போகுண்டா, மனைவியாக உன் மடியில சாய வேணும்டா. நான் வலது கால வச்சு வரணும் உன்னோட வீட்டுக்குள்ள, அட அளவில்லாத ஆசை இருக்கு ஹார்ட் பீட்டுக்குள்ள. எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த? பூவை பறிக்கத்தான் வானத்தில் இருந்து கீழே குச்சேன், நான் போன பாதையில் அட பொக்கிஷம் நீ கிடைச்சேன். பூவை பறிக்கத்தான் வானத்தில் இருந்து கீழே குச்சேன், நான் போன பாதையில் அட பொக்கிஷம் நீ கிடைச்ச. நீ சம்மதம் சொன்ன கையோடு சாந்தி முகூர்த்தந்தா, என் அம்மாவோட ஆசைப்படியே பத்து பொருத்தந்தா. நீ ஒன்னு சொல்லு முன்னாடி நிப்ப தலையை ஏத்துக்கன்னு, ஒரு வருஷம் கழிச்சு வரலாம் வாடா பிள்ளைய பெத்துக்குன்னு. எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த?
எனக்காக பிறந்த என் உயிருடன் கலந்த இந்த நாள் வரைக்கும் நீ எங்க தாண்டா இருந்த? உன்னை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் உன்னை இவ்வளோ லவ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. என் லைஃப்பில் நீ கிடைச்ச பொக்கிஷன்டா. உன்னை நான் என்றைக்குமே மிஸ் பண்ண மாட்டேன். I love you Prince, I love you so much. என் லைஃப்பில் நான் உன்னை என்றைக்குமே எப்பொழுதும் யாருக்காகவும் உன்னை நான் விட்டும் தர மாட்டேன், உன்னை விட்டு போகவும் விட மாட்டேன். என்னை விட்டு உன்னை போக விட மாட்டேன், உன்னை விட்டு நானும் போக மாட்டேன். I love you so much.